1959ல விடுதலை பத்திரிகையில வந்ததா இந்த கட்டுரை ஒரு மேற்கோளை சுட்டி காட்டுது. அதுல ஈவேரா என்ன சொல்றதா குறிப்பிடப்படுதுன்னா, முஸ்லீமும் கிறிஸ்தவனும் கடவுள் உண்டு என்கிறார்கள். அவன் கடவுள் எப்படி உள்ளது? உருவம் இல்லாதது, அன்பானது, அருளானது. எங்கள் வேலையே அறிவு பிரச்சாரம்தான். இதுதான் அந்த மேற்கோள்.
ஓகே, இது மேலோட்டமா பார்க்க ஒரு சாதாரண கூற்று மாதிரி தெரியுது. ஆனா
ஆனா இத வச்சு அந்த கட்டுரையும் உடனே ஒரு கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வின்னு சொல்றீங்க?
அவங்க கேக்குறது, ஈவேராவோட இந்த பேச்சு உண்மையிலேயே அறிவு பிரச்சாரமா இல்ல வெறும் அறிவு மோசடி பிரச்சாரமா அப்படின்னு கேக்குறாங்க. அது மட்டும் இல்ல, இது சிரிப்பையும் சிந்தனையும் ஒரே நேரத்துல தூண்டுதுன்னு அந்த கட்டுரை சொல்லுது.
சிரிப்பு, சிந்தனை, எப்படி எப்படி அதை வளர்க்குறாங்க?
அதாவது ஈவேரா இந்த மதங்களை பத்தி இப்படி சொன்னது மதங்களை பத்தி ஆழமா தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மாதிரி நகப்பா இருக்கும்னும், அதே சமயம் அவரை பெரியார்னு சொல்றது சரியான்னு மத்தவங்க சிந்திக்க வைக்கணும் இந்த கட்டுரை வாதிடுது. அவரை ஒரு கிணற்று தவளை மாதிரி மதங்கள் பத்தி முழுசா தெரியாதவர்னு சித்தரிக்க முயற்சி செய்யுது.
ஓ, அது மட்டும் இல்லாம மத்த மதங்கள்ல இருந்து நாத்திகரானவங்க இதை கேட்டா என்ன நினைப்பாங்கன்னு ஒரு யூகம் சொல்றாங்களே.
ஆமா, அந்த கட்டுரையோட பார்வையில ஒரு கிறிஸ்தவ அல்லது இஸ்லாமிய பின்னணியிலிருந்து நாத்திகரான ஒருத்தர் இத கேட்டா, என்னது இவர்தானா உங்க ஊர் பகுத்தறிவோட முன்னோடி? இவர் எதையுமே சரியா படிச்சிருக்க மாட்டாரா? எல்லாம் தெரிஞ்சவங்கள தானே பகுத்தறிவாளர்னு சொல்லுவாங்க. ஆனா ஒண்ணுமே தெரியாதவரை போய் நீங்க பகுத்தறிவாதின்னு சொல்றீங்களே அப்படின்னு கேப்பாங்கன்னு இந்த கட்டுரை ஒரு கற்பனைய முன்வைக்குது.
சரி, இந்த ஆரம்பகட்ட விமர்சனத்துக்கு அப்புறம் அந்த கட்டுரை எப்படி அவங்களோட வாதத்தை இன்னும் விரிவுபடுத்துது? குறிப்பா ஈவீரா சொன்னதா சொல்ற அந்த அன்பானது, அருளானது மாதிரி வார்த்தைகளை எப்படி அணுகுறாங்க?
முதல்ல கிறிஸ்தவத்தை ஈவெரா அன்பு மதம்னு சொன்னதா சொல்லி அதை இந்த கட்டுரை கேள்விக்குள்ளாக்குது. இதுக்கு ஆதாரமா பைபிள்ல பழைய ஏற்பாட்டுல ஆதியாகமம் 3வது அதிகாரம், அதுல வர சில வசனங்கள் 3:16, 19 மேற்கோள் காட்டுறாங்க.
ஆதியாகமம் 3, அந்த வசனங்கள் என்ன சொல்லுது? என்ன சூழல் அது?
அந்த கட்டுரை விளக்குறபடி இது ஆதாம் ஏவாள் தடை செய்யப்பட்ட கனிய சாப்பிட்டதுக்கு அப்புறம் கடவுள் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கற பகுதி. குறிப்பா ஏவாளை பார்த்து கடவுள் சொல்றதா இந்த கட்டுரை சொல்றது என்னன்னா, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையே ரொம்ப அதிகமாக்குவேன், வேதனையோட பிள்ளை பெறுவாய். இந்த வசனம் இதை சுட்டிக்காட்டி ஒரு பழத்தை சாப்பிட்டதுக்கு இவ்ளோ பெரிய தண்டனையா, பிரசவ வலியை அதிகமாக்குவேன்னு சொல்றவர எப்படி அன்பானவர்னு ஈவேரா சொல்ல முடியும்னு இதுதான் அவங்க கேக்குற நேரடி கேள்வி.
ஓஹோ, அப்போ இந்த குறிப்பிட்ட தண்டனையை வச்சு அந்த அன்புங்கிற பொதுவான லேபிள அந்த கட்டுரை ஏத்துக்கல. சரி, ஈவேரா இத படிச்சிருப்பாரா இல்லையாங்கிறத பத்தியும் அந்த ஆதாரம் பேசுதா?
ஆமா, பேசுது. ஒருவேளை ஈவேரா இத படிச்சிருக்க மாட்டாருன்னு அந்த கட்டுரை ஒரு சந்தேகத்தை எழுப்புது. அப்படி படிக்காமலே கிறிஸ்தவத்துக்கு அன்பு மதம்னு சர்டிபிகேட் கொடுத்தா அவர் ஒரு தற்குறி, அதாவது விஷய ஞானம் இல்லாதவர்னு ரொம்ப கடுமையா சொல்றாங்க. இல்ல ஒருவேளை இத படிச்சிருந்தும் அவர் அன்பானதுன்னு சொன்னார்னா அது அறியாம இல்ல, அது திட்டமிட்ட அறிவு மோசடின்னும் இந்த கட்டுரை விமர்சிக்குது. இது அந்த கட்டுரையோட மொழி, நாம அதை அப்படியே சொல்றோம்.
ஆமா, இது ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டா இருக்கு. இது இல்லாம கிறிஸ்துவம் பத்தி வேற என்ன விமர்சனம் வைக்கிறாங்க? அந்த உருவமற்றது பத்தியும் சொன்னீங்கல்ல?
ஆமாம், கிறிஸ்தவ கடவுள உருவமற்றதுன்னு ஈவேரா சொன்னதையும் இந்த கட்டுரை கேள்வி கேக்குது. உலகமெல்லாம் கிறிஸ்தவர்கள் இயேசுவோட உருவச் சிலைகளை வச்சு வணங்குறாங்களே, அப்புறம் எப்படி ஈவேரா உருவமற்றதுன்னு சொன்னார், அவருக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு கேக்குறாங்க.
இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. இங்கர்சால், பெர்ட்ரண்ட் ரசல் மாதிரி மேற்கத்திய நாத்திகர்கள் பத்தியும் ஏதோ குறிப்பு இருக்கே.
ஆமா, அதுவும் இருக்கு. ஈவேராவே இங்கர்சால், பெர்ட்ரண்ட் ரசல் மாதிரி கிறிஸ்தவ பின்னணியிலிருந்து வந்த நாத்திகர்களோட நூல்களை தமிழ்ல மொழிபெயர்த்து வெளியிட்டு இருக்காரு. அவங்கெல்லாம் கிறிஸ்தவத்தை ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஈவேரா அந்த நூல்களை உண்மையிலே படிச்சாரா? படிச்சிருந்தா கிறிஸ்தவ கடவுளை பத்தி இப்படி உருவமற்றது, அன்பானதுன்னு நல்ல விதமா சர்டிபிகேட் கொடுத்திருப்பாரா? ஒருவேளை அவர் அதையெல்லாம் படிக்கவே இல்லையோனோ இந்த கட்டுரை சந்தேகப்படுது. இது அவங்க வாதத்தோட ஒரு பகுதி.
சரி சரி, கிறிஸ்தவம் பத்தி இந்த கட்டுரையோட விமர்சனங்களை பார்த்தோம். அடுத்து இஸ்லாம் பத்தி. ஈவேரா அருளானதுன்னு சொன்னதா சொல்றது இந்த கட்டுரை எப்படி பாக்குது?
கிறிஸ்தவத்துக்கு கொடுத்த அன்பானதுங்கிற சர்டிபிகேட்டே சரியில்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் இஸ்லாமுக்கு கொடுத்ததா சொல்ற அருளானதுங்கிற சர்டிபிகேட்டையாவது இந்த கட்டுரை ஏத்துக்குதான்னு பார்த்தா அதுவும் இல்ல. அதையும் ரொம்ப கடுமையா கேள்வி கேக்குது.
ஓ, அப்படியா? அதுக்கு என்ன ஆதாரம் சொல்றாங்க?
இதுக்கு குரான்ல இருந்து 2 வசனங்களை இந்த கட்டுரை மேற்கோள் காட்டுது. முதல்ல சூரா அத் தௌபா, அதாவது 9வது அத்தியாயம், அதுல 5வது வசனம். இந்த கட்டுரை விளக்குற சூழல் என்னன்னா, போர் தடை செய்யப்பட்ட மாதங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் முஷ்ரிக்களை, அதாவது இறைவனுக்கு இணை வைப்பவர்களை என்ன செய்யணுங்கிறத பத்தி சொல்ற இடம்.
சரி, அந்த வசனம் என்ன சொல்லுது கான்கிரீட்டா?
அந்த வசனத்தை இந்த கட்டுரை எப்படி குறிப்பிடுதுன்னா, புனித மாதங்கள் கழிஞ்சிட்டா முஷ்ரிக்களை கண்ட இடத்துல வெட்டுங்க, அவங்கள பிடிங்க, முற்றுகையிடுங்க, ஒவ்வொரு பதுங்கு இடத்துலயும் அவங்கள குறி வச்சு காத்திருங்க. ஆனா அவங்க மனசு திரும்பி தௌபா செஞ்சு தொழுகைய கடைபிடிச்சு ஜகாத்தும் கொடுத்தா அவங்கள அவங்க வழியில விட்டுடுங்க. இந்த வசனத்தை சுட்டிக்காட்டி, என்னது அல்லாவை ஏத்துக்கிட்டா வாழலாம், இல்லனா மரணமா, இது எப்படி ஈவேரா சொன்னா அருளாள கடவுளோட தன்மையா இருக்க முடியும்னு அந்த கட்டுரை நேரடியா கேக்குது.
இதுவும் ஒரு நேரடியான சவால் மாதிரி தான் தெரியுது. இன்னொரு வசனமும் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, 2வது வசனம் சூரா அல் அஃராஃப், அதாவது 7வது அத்தியாயத்துல 4வது வசனம். அது இந்த கட்டுரை இப்படி விளக்குது. எத்தனையோ ஊர்களை நாம அழிச்சிருக்கோம். நம்ம வேதனை திடீர்னு ராத்திரியிலயோ இல்ல அவங்க களைப்பாறதுக்காக பகல்ல தூங்கிட்டு இருக்கும் போதோ அவங்கள வந்து சேர்ந்தது. இத வந்து இப்ப இருக்கிற ஏர் பாம்பிங் மாதிரி விஷயங்களோட ஒப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறவங்கள கூட அழிக்கிற செயல் எப்படி அருள் ஆகும்னு இந்த கட்டுரை கேள்வி எழுப்புது.
ஆக போர், தண்டனை தொடர்பான இந்த ரெண்டு வசனங்களையும் காட்டி அருளானதுன்னு ஈவேரா சொன்னதையும் இந்த கட்டுரை ஏத்துக்கல. இதன் மூலமா ஈவேராவோட பகுத்தறிவு பத்தி என்ன முடிவுக்கு வராங்க?
இந்த ரெண்டு மத உதாரணங்களையும் வச்சு ஈவீரா சொன்னதா சொல்ற அன்பானவர் மாதிரியே அருளானவரும் இல்லைன்னு வாதிட்டு, இதன் மூலமா அவரோட பகுத்தறிவுங்கிறது போலியானதுன்னு, அவரை பகுத்தறிவாதின்னு சொல்ற தகுதியே அவருக்கு இல்லைன்னு இந்த கட்டுரை ஒரு வலுவான முடிவே சொல்லுது. இது முழுக்க முழுக்க அந்த ஆதாரத்தோட பார்வை.
கிறிஸ்தவம் பத்தி இன்னும் சில விஷயங்கள் பேசுறாங்களே புதிய ஏற்பாட்டுல இருந்து.
ஆமா, பழைய ஏற்பாட்டோட நிறுத்தல புதிய ஏற்பாட்டுல இருந்து ஒரு பகுதியை மேற்கோள் காட்டுறாங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 34ல இருந்து 36 வரைக்கும் உள்ள வசனங்கள்.
இந்த வசனங்களோட சூழல் என்ன? என்ன சொல்லப்படுது அதுல?
இந்த கட்டுரை விளக்குறபடி இங்க இயேசு தன்னோட போதனைகளோட விளைவை பத்தி பேசுறாரு. அவர் சொல்றதா குறிப்பிடப்படுறது, பூமியிலே சமாதானத்தை அனுப்ப வந்தேன்னு நினைக்காதீங்க, சமாதானத்தை அல்ல பட்டயத்தையே பிரிவினையையே அனுப்ப வந்தேன். எப்படின்னா மகனுக்கும் தகப்பனுக்கும் மகளுக்கும் தாய்க்கும் மருமகளுக்கும் மாமிக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தேன். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே.
ஓ, குடும்பத்துக்குள்ளேயே பிரிவினை உண்டாக்க வந்தேன்னு சொல்றதா? இது அந்த கட்டுரை எப்படி எடுத்துக்குது?
குடும்பத்துல ஒருத்தர் என்னை இயேசுவை ஏத்துக்கிட்டு இன்னொருத்தர் ஏத்துக்காம போனா அவங்களுக்குள்ள நான் சண்டைய மூட்டுவேன், அவங்கள பிரிச்சு வைப்பேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியாக்குவேன்னு இயேசு சொல்றதான் இந்த கட்டுரையை அர்த்தம் கற்பிக்குது. இந்த அர்த்தத்தோட அடிப்படையில இது எப்படி ஈவேராவோட அறிவுள்ள கண்ணுக்கு அன்பா தெரிஞ்சது? இப்படி பட்டயக்க அனுப்பவன்னே பிரிக்க வந்தேன்னு சொல்றவர அன்பானவர்னு சொல்றதுன்னா ஒண்ணு அவர் அறியாமையில முட்டாளா இருக்கணும், இல்லனா தெரிஞ்சே பொய் சொல்லணும்னு மறுபடியும் கடுமையான வார்த்தைகளால விமர்சிக்குது.
மறுபடியும் அதே மாதிரி அறியாமை, பொய்ங்கிற குற்றச்சாட்டு.
ஆமா, அறியாமையா, அதாவது தற்குறித்தனத்தால் அப்படி ஈவேரா பேசியிருந்தா மன்னிக்கலாம். ஆனா இது தெரிஞ்சே சொல்லப்பட்ட பொய்யா புழுகும் தன்மையா இருந்தா அந்த போலி பகுத்தறிவை அம்பலப்படுத்தியே ஆகணும்னு இந்த கட்டுரை அவங்க நிலைப்பாட்டை தெளிவா சொல்லுது.
இவ்வளவு கடுமையா மத நூல்கள்ல இருந்து மேற்கோள் காட்டி விமர்சிச்சதுக்கு அப்புறம் அவங்க நோக்கம் பத்தி ஏதாவது விளக்கம் கொடுக்கறாங்களா? ஏன் இந்த மத தகவல்களை பயன்படுத்துறோம்னு சொல்றாங்களா?
ஆமா, அது ஒரு முக்கியமான இடம். அவங்க இப்படி பைபிளையும் குரானையும் மேற்கோள் காட்டுறது அந்த மதங்களை குறை சொல்றதுக்கு இல்லைன்னு ஒரு விளக்கத்தை கொடுக்கறாங்க. இத நம்ம கவனிக்கணும்.
அப்போ எதுக்காக?
அவங்களோட நோக்கம் ஈவேராவை பின்பற்றவங்க அவங்கள இந்த கட்டுரை தீகா ஆசாமிகள்னு சொல்லுது. அவங்களோட அறிவு நாணயத்தை வெளிக்கொண்டு வர்றதும் அவங்களோட போலி பகுத்தறிவை அம்பலப்படுத்துறதும் தானாம். அதுக்காகத்தான் இந்த மத தகவல்களை ஒரு கருவியா பயன்படுத்துறதா அவங்க விளக்கம் தராங்க.
இதோட தொடர்ச்சியா ஒரு எச்சரிக்கையும் வருது, அந்த போலி மருத்துவர் உதாரணம்.
மிக சரியா சொன்னீங்க. அந்த கட்டுரை ஒரு வலுவான எச்சரிக்கையை முன்வைக்குது. எப்படி ஒரு போலி டாக்டர்கிட்ட போனா நம்ம உயிருக்கே ஆபத்து வருமோ, அதே மாதிரி இது மாதிரி போலி பகுத்தறிவு ஆசாமிகளை குருவா ஏத்துக்கிட்டா நம்ம அறிவு நாசமா போயிடும்னு அந்த கட்டுரை சொல்லுது.
அறிவுக்கு என்ன மாதிரி ஆபத்து வரும்னு விளக்குறாங்க?
அதுக்கு அவங்க சொல்ற விளக்கம் என்னன்னா, இந்த மாதிரி ஆளுங்களை குருவா ஏத்துக்கிட்டா எந்த ஒரு குற்ற நிகழ்வையும் கூட சாதி மதம்னு கண்ணாடி போட்டு பார்த்து விமர்சிக்கிற ஒரு நாசகலமான அறிவு நாம பெற்றுருவோம். உதாரணமா குண்டு வெடிப்பு மாதிரி கொடூரமான சம்பவங்களை கூட சம்பந்தப்பட்டவங்களோட மதத்தை பார்த்து கண்டிக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ற நிலைக்கு வந்துருவோம்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவங்களை இந்த கட்டுரை ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தையால ஈன பிறவிகள்னு விமர்சிக்குது.
ஓகே, அப்ப அந்த கட்டுரையின் முடிவுரை எப்படி இருக்கு?
இவங்களோட பகுத்தறிவை கட்டிக்கிட்டு அழ ஆரம்பிச்சா மொத்தத்துல நாம அயோக்கியர்களா மாறிடுவோம்னு உறுதி. நமக்கு இவங்களோட சகவாசம் தேவையா அப்படின்னு ஒரு நேரடியான கொஞ்சம் உணர்ச்சிகரமான கேள்வியோட அந்த கட்டுரை தன்னோட வாதங்களை முடிக்கிறாங்க.
ஆக இந்த நீண்ட உரையாடலை நாம பார்த்தது என்னன்னா, இந்த குறிப்பிட்ட மூல ஆதாரம் ஈவே ராமசாமியோட கிறிஸ்துவம் இஸ்லாம் பத்தின சில குறிப்பிட்ட கருத்துக்களை, குறிப்பா அந்த அன்பானது, அருளானது, உருவமற்றது, இதையெல்லாம் மையமா வச்சு அந்தந்த மதங்களோட புனித நூல்கள் இருந்தே சில பகுதிகளை எடுத்து போட்டு ஈவேராவோட புரிதலையும் அவரோட பகுத்தறிவுன்னு சொல்லப்படுறதையும் மிக கடுமையா கேள்விக்குள்ளாக்குது. அவர் அறிவு மோசடி செஞ்சவர்னோ அவரோட பகுத்தறிவு போலியானதுன்னு நிறுவ முயற்சி பண்ணுது.
ஆமா, அதோட மையவாதமே ஈவேரா மத நூல்களை ஆழமா ஆராயாம மேலோட்டமா கருத்து சொன்னாருன்னும், அப்படிப்பட்ட கருத்துக்களை நம்பி அவரை ஃபாலோ பண்றது அறிவுபூர்வமா ஆபத்தானதுங்கிறது தான். அந்த கட்டுரையோட பார்வையில ஈவேராவோட ஆரம்ப மேற்கோளே அந்த முஸ்லிம் கிறிஸ்தவ கடவுள் பத்தினது அவரோட அறிவின் யோக்கியதைய அம்பலப்படுத்திடுதுன்னு அவங்க சொல்றாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டியது, இந்த கட்டுரையோட அணுகுமுறை எப்படி இருக்குன்னா, குறிப்பிட்ட சில வசனங்களை தேர்ந்தெடுத்து அதை ஈவேராவோட பொதுவான கருத்துக்களுக்கு.
ஆனா இதிலிருந்து நம்ம பொதுவா கத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கலாம் இல்லையா? அதாவது எந்த ஒரு கருத்தா இருந்தாலும் சரி, அது யாரால சொல்லப்பட்டாலும் சரி, அது பகுத்தறிவுன்னோ முற்போக்குன்னோ பேர்ல வந்தாலும் சரி, அதை அப்படியே ஏத்துக்காம அதோட ஆதாரங்கள் என்ன, அது சொல்ற வாதங்கள்ல இருக்கிற லாஜிக் என்ன, அதோட நோக்கம் என்னன்னு நாமளே சொந்தமா கேள்வி கேட்டு ஆராய வேண்டியது எவ்வளவு முக்கியம்னு இது மாதிரி விமர்சனங்கள் நமக்கு ஞாபகப்படுத்துது இல்லையா?
நிச்சயமா, ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்காம.
ஆமா, ஒரு தரப்பு சொல்றத மட்டும் கேட்காம அது மேல வர விமர்சனங்களையும் அது எழுப்புற புது கேள்விகளையும் சிந்திச்சு பார்க்கறது ஒரு விஷயத்த பல கோணங்கள்ல புரிஞ்சு.